Gudiyatham அருகே ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிவன் கோவிலில் உள்ள உமாமகேஸ்வரி அம்மன் சிலையிலிருந்து மார்பு வழியாக தானாக பால் சுரந்து சிலையிலிருந்து தரை வரை வழிந்தோடுவதை காண ஏராளமான பக்தர்கள் கோவிலில் குவிந்ததால் பரபரப்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த எர்த்தாங்கல் கிராமத்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலான பழமையான அருள்நிறை கைலாயநாதர் உடனுறை உமாமகேஸ்வரி அம்மன் திருக்கோவில் உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த அருள்நிறை கைலாயநாதர் உடனுறை உமாமகேஸ்வரி திருக்கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்போது புதியதாக உமாமகேஸ்வரி அம்மன் சிலை இக்கோவிலில் நிறுவப்பட்டது. தொடர்ந்து இக்கோவிலில் பிரதோஷம் உள்ளிட்ட முக்கிய நிகழ்வுகளில் சிறப்பு பூஜைகளும் அலங்காரங்களும் நடைபெறும். விசேஷ நாட்களில் இக்கோவிலில் நடைபெறும் சிறப்பு அலங்காரத்தை காண சுற்றுப்புற பகுதிகளை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டு வருவார்கள். மேலும் சிவராத்திரி உள்ளிட்ட விசேஷ நாட்களில் இக்கோவிலுக்கு பல்லாயிரம் பேர் திரண்டு வந்து தரிசனம் செய்வார்கள். மேலும் வேண்டுதலை நிறைவேற்ற இக்கோவிலில் திருமணங்கள் நடைபெறுவதும் வழக்கம். இந்நிலையில் இக்கோவிலில் உள்ள உமாமகேஸ்வரி அம்மன் சிலையில் இருந்து மார்பு வழியாக தானாக பால் சுரந்து சிலையிலிருந்து தரை வரை வழிந்தோடியுள்ளது. இதனை கண்ட கோவில் அர்ச்சகர் சுகுமார் உடனடியாக கோவில் நிர்வாகியும் ஒன்றிய குழு துணைத் தலைவருமான அருண் முரளிக்கு தகவல் தெரிவித்தார். ஊர் முக்கிய பிரமுகர்கள் வந்து பார்த்தபோது உமாமகேஸ்வரி அம்மன் மார்பிலிருந்து பால் வடியும் அதிசயத்தை கண்டு மெய்மறந்து நின்றனர். இந்த தகவல் காட்டு தீ போல் பரவியதால் சுற்றுப்புற பகுதிகளை சேர்ந்த ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் திரண்டு வந்து உமாமகேஸ்வரி அம்மன் மார்பிலிருந்து பால் வடியும் அற்புத காட்சியை கண்டு பரவசமடைந்தனர்.